ஹாய் மக்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் ரிதன்யாவோட கேஸ் விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். கண்டிப்பாக இப்போ எல்லாருக்குமே வந்துட்டு ரிதன்யாவோட நியூஸ் பற்றி என்னன்னு தெரியும். தெரியல அப்படின்னா நான் ஷார்ட்டாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. அவங்களுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா அரேஞ்ச் மேரேஜ் தான். ஒரு கோடீஸ்வர வீட்டு பொண்ணு தான். அவங்களுக்கும் ஒரு பையன், அவங்க ரேஞ்ச்லேயே பார்த்து ஒரு பையனை வந்துட்டு கல்யாணம் பண்ணுறாங்க. அரேஞ்ச் மேரேஜ் தான், ரெண்டு பேர் ஃபேமிலியுமே பார்த்து தான் பண்ணுறாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மாப்பிள்ளை வீட்டு சைடு தான் டாமினன்ஸ் எல்லாமே. மண்டபம் பேசுகிறதாகட்டும், கல்யாண ஃபுட் மெனு எல்லாமே பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை வீட்டு சைடு தான் டாமினன்ஸ் அதிகமாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணியிருக்காங்க. சரி ஓகே, மாப்பிள்ளை நல்ல பையனாக இருக்கார், போக போக சரியாயிரும்னு சொல்லி இவங்களுமே கல்யாணம் பண்ணிட்டாங்க. கல்யாணம் ஆனால் 2.5 மாசத்துல அந்த பொண்ணு வந்துட்டு இன்னைக்கு சூசைட் பண்ணிக்கிட்டா. இதுக்கு ரீசன் வந்துட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டௌரிக்காக பார்த்தீங்கன்னா ரொம்பவே டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. இவங்க 300 பவுன் நகை போட்டிருக்காங்க. 1-2 பவுன் இல்லைங்க, 300 பவுன் நகை போட்டிருக்காங்க. அது பத்தலை, இன்னும் 200 பவுன் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அண்டு பையன் வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா அதுக்கு 100 கோடி வந்துட்டு உங்கள் வீட்டில் போய் காசு வாங்கிட்டு வான்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அந்த பொண்ணுக்கு நிறையவே செக்ஸ் டார்ச்சர் இருக்குது. இது எல்லாத்துக்கும் தான் காரணம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு இப்போ சூசைட் பண்ணிக்கிட்டாங்க, அவங்க இல்லை. நான் என்ன சொல்கிறேன், என்னோட ஒப்பீனியன் படி பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு அந்த பொண்ணாக பண்ண சூசைட்னு நான் சொல்ல மாட்டேன். நம்ம சொசைட்டி எல்லாருமே சேர்ந்து அந்த பொண்ணை மர்டர் பண்ணியிருக்கோன்னு தான் நான் சொல்லுவேன், என்னோட ஒப்பீனியன் படி. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பொண்ணுக்கு வந்துட்டு பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ஃபேமிலிக்கிட்டேயோ யாரோ ஒருத்தர்கிட்ட கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி எனக்கு அங்கே வாழ பிடிக்கல, இப்படியெல்லாம் என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க, அந்த பையன் வந்துட்டு வேலைக்கு போகிறதில்ல, வீட்டில் தான் இருக்கான், வேலைக்கு போன்னு சொல்கிறதுனால தான் இவ்வளோ பிரச்சனை வருது. அப்போ யாராவது ஒருத்தர் சொல்லியிருக்கலாம்ல, உனக்கு அந்த வாழ்க்கை பிடிக்கல அப்படின்னா வாமா நாங்கள் இருக்கோம், வந்து வீட்டில் இரு, நீ வேலைக்கு போ, நீ தனியாக சம்பாரி, உன் லைஃப் நீ பார்த்துக்கோ, பிடிக்கலன்னா விட்டு மூவ் ஆன் பண்ணி வந்துரு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். பட் எனக்கு தெரிஞ்ச அந்த பொண்ணுக்கு அந்த மாதிரி யாருமே சொல்லலை. அப்படி சொல்லியிருந்து அந்த பொண்ணுக்கு சப்போர்ட்டாக நின்றுருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அவங்க வந்துட்டு இந்த ஒரு முடிவை எடுத்திருக்க மாட்டாங்க. அவங்க வாய்ஸ் நோட்லேயே வந்துட்டு சொல்லியிருந்தாங்க, நான் நிறைய பேர்த்துட்டு சொன்னேன், சொன்னவங்க எல்லாருமே லைஃப்னா இப்படி தான் இருக்கும், நீ இன்னும் லைஃப்பில் பார்க்க வேண்டியது நிறையா இருக்கும், நீ தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்களே ஒழிய என்னோட தப்பை யார் என் மேலே நான் படுற கஷ்டத்தை யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, நான் வந்துட்டு ரொம்ப தைரியமான பொண்ணெல்லாம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி அவங்க வாய்ஸ் நோட்டில் வந்துட்டு பார்க்குறேன். அதை பார்க்கும்போது ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குங்க. ஏன் இப்படி வந்துட்டு எல்லாருமே அவங்களுக்கு support பண்ணலை? கண்டிப்பாக யாரோ ஒருத்தர் போனால் அவன் இல்லைன்னா என்ன, வா நம்ம வந்துட்டு இருக்கலாம்னு சொல்லி நீங்கள் வந்துட்டு ஒரு மோட்டிவேஷனாக அந்த பொண்ணுக்கு சொல்லியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்போ ரிதன்யா வந்துட்டு நம்ம கூட இருந்திருப்பாங்க. அவ்வளோ அழகான பொண்ணு, அவ்வளோ ரொம்பலாம் இல்லை, பணக்கார வீட்டு பொண்ணு தான். அவங்களுக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம்? அவங்களுக்கே அந்த நிலமைனா நம்மள மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்ல முடியலைங்க. இப்போ வந்துட்டு பொண்ணை இழந்தவங்க தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பையன் வீட்டு சைடு எல்லாருமே ஜாலியாக தான் இருக்காங்க. என்ன அவன் வீட்டில் இருக்கிறதுக்கு பதிலாக போய் ஜெயிலில் போய் உட்காந்துருக்கான், அவ்வளோதான். அங்கே நல்ல சாப்பாடு எல்லாமே வந்துட்டு அவனுக்கு நல்லபடியாக கிடச்சிட்டு இருக்கு. என்னோட ஒப்பீனியன் படி இப்போ வந்துட்டு கஷ்டப்படுறது பொண்ணோட ஃபேமிலி தான். இன்னும் இப்போ நடந்து 4 நாள் ஆகுது, இன்னும் அவனுக்கான ஒரு தண்டனை வந்துட்டு கிடைக்கல. மாப்பிள்ளை கொடுமை தான் இப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா மாமியார் அதுக்கு மேலே வீட்டில் எந்த ஒர்க்கும் வந்துட்டு இவங்க மற்ற கை வேலை செஞ்சு கொடுக்கணும், கிச்சனுக்குள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுமைப்படுத்துகிறாங்க. மாமனார் வந்துட்டு நீ என் பையனை எதுவுமே சொல்லக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணு என்ன தாங்க பண்ணும்? வீட்டில் யாரோ ஒருத்தராவது support பண்ணணும். இல்லை அப்படின்னா அவங்க பேரண்ட்ஸாவது வந்துட்டு நீ வீட்டுக்கு வாமா, அவங்க கூப்பிட்ருக்காங்க, பட் இவங்க வந்துட்டு ஹஸ்பண்ட் மேலே இருந்த லவ்னாலேயோ இல்லை நம்மளை யாராவது தப்பாக பேசிடுவாங்க அப்படிங்கிறதுனாலயோ என்னமோ தெரியல, அவங்க வீட்டில் வந்துட்டு இருக்க மாட்டேன் நான் போகிறேன்னு சொல்லி போயிருக்காங்க. இதை யார் மேலே தப்பு என்னன்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் சொசைட்டி மேலே தான் சொல்லியிருப்பேன். நம்ம வந்துட்டு தப்பாக நினச்சிக்க கூடாது, யாரும் நம்மளை பார்த்து 4 பேர் வந்துட்டு இவ வாழா வெட்டியாக வந்திருக்கா, இவ இந்த இதுதான் ரெண்டாவது கல்யாணம் அந்த மாதிரி எதுவும் சொல்லிடுவாங்க, அது வந்துட்டு அசிங்கப்பட்டுட்டு தைரியம் இல்லாமல் தான் அந்த பொண்ணு அப்படி பண்ணிருச்சுன்னு நான் நினைக்கிறேன். இந்த இது வந்துட்டு எனக்குமே நானுமே ஃபேஸ் பண்ணியிருக்கேன். நாங்கள் வந்துட்டு லவ் மேரேஜ் தான். எங்கள் ரெண்டு பேருக்குமே ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா பயங்கர மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், டௌரி இஷ்யூ எல்லாமே இருந்துச்சு. அப்போ வந்துட்டு நான் சண்டை போட்டுட்டு நான் அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். அப்போ நான் அம்மா வீட்டில் இருந்த ஒரு கொஞ்ச நாள் பார்த்திங்கன்னா என்னை சுற்றிலும் முக்கியமாக ரிலேஷன், ரொம்ப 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 க்ளோஸ் ரிலேஷன் எல்லாருமே என்னை பற்றி என்ன சொன்னாங்க அப்படின்னா, இதெல்லாம் எங்கே போய் பொழைக்க போகுது, இது இப்படி தான் இருக்கும், அது என்ன வீட்டில் போய் வேலை செய்யுதா, என்ன பண்ணுது, போய் ஏதாவது காட்டில் வேலை செஞ்சாதானே ஆகும் அப்படின்னு தான் சொன்னாங்க. இப்படி இருந்தால் எவன் வச்சு வாழுவான், இப்படி இருந்தால் எல்லாம் வீட்டுக்கு போகணுன்னு தான் சொல்லி முடுக்கி விடுவாங்க அப்படின்னு எல்லாருமே சொந்தக்காரங்க, முக்கியமாக சொந்தக்காரங்க, சுற்றிலும் இருந்தவங்க சொன்னாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியலை. பட் சொந்தக்காரங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா, அதுவும் என் வீட்டு சொந்தக்காரங்க தான், இவ எங்கே போய் அங்கே வேலை செய்கிறா, சும்மாவே இருந்தால் அவங்க மட்டும் சும்மா இருப்பாங்களா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு வந்துட்டு தோணுது என்ன அப்படின்னா, நம்மனால பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், அப்பா அம்மா பார்த்து கல்யாணம் பண்ணல, நம்ம தேடின வாழ்க்கை தப்பாகிருச்சு. நம்மனால பார்த்தீங்கன்னா நான் வீட்டுக்கு ஒரே பொண்ணு, நம்மனால இப்போ நம்ம அப்பா அம்மாவுக்கு அசிங்கம், வெளியே போக முடியல, தலை காட்ட முடியல, சொந்தக்காரங்களே இப்படி பேசுகிறாங்களே, இந்த நம்ம எதுக்கு இருக்கணும், நம்ம இருந்து அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கறத கூட செத்தரலாமோன்னு சொல்லி நிறைய டைம் நான் ஃபீல் பண்ணியிருக்கேங்க. நிறைய டைம் ஃபீல் பண்ணியிருக்கேன். பட் அப்போ நான் வந்துட்டு வீட்டில் இருந்தே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். டிசிஎஸ்ல வந்துட்டு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதனால் அந்த ஒர்க்குனால தான் நான் வந்துட்டு இப்போ இருக்கேன் அப்படின்னே சொல்லலாம். நாம ஏன் சாகணும், நமக்கு வந்துட்டு வேலை இருக்குது, நம்ம செத்துட்டா நம்ம அப்பா அம்மாவை யார் பார்த்துப்பா, மற்றவங்க பேசுறதுக்காக நாம ஏன் வந்துட்டு போகணும், நம்ம கிட்ட வேலை இருக்குது, நம்ம சம்பாரிச்சு நம்ம சாப்பிடலாம், நாம ஏன் அவனை நம்பி இருக்கணும்னு சொல்லி நான் வந்துட்டு நினச்சி அதை தான் வந்துட்டு நினச்சி இருந்தேன். அதனால நான் என்ன இப்போ நாங்கள் நல்லா தான் இருக்கோம், இப்போ நல்லா தான் இருக்கோம். சப்போஸ் நான் இப்போ அவசரப்பட்டு ஏதாவது பண்ணியிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக இப்போ எனக்கு இந்த வாழ்க்கை இருந்திருக்குமான்னு சொல்லி தெரியல. இப்போது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போது ஏன் எல்லாருமே படித்து முடித்த உடனே கல்யாணம் பண்ணுறீங்க?
கோடீஸ்வரங்களாகட்டும் இல்லாதவங்களாகட்டும் யாராக இருந்தாலுமே படித்த உடனே வந்துட்டு கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க. முக்கியமாக பொண்ணுங்களுக்கு தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஸ்கூல் காலேஜ்லலாம் வந்துட்டு லைஃப்னா எப்படி இருக்குன்னுலாம் சொல்லித்தர மாட்டாங்க, பாடம் மட்டும்தான் கற்று தருவாங்க. இதே அவங்க தனியாக வெளியே வேலைக்கு போய் ஒரு ஹாஸ்டலில் தங்கி அவங்க தனியாக சம்பாரித்து அவங்க செலவு அவங்களே பார்த்துக்கிட்டு தனியாக ஹாஸ்டல் லைஃப்பை வாழும்போது அவங்களுக்கு லைஃப்னா என்ன, மனுஷங்கன்னா எப்படி இருப்பாங்க, சுயநலவாதிகள்லாம் எப்படி இருப்பாங்க, யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது எல்லாமே தெரிஞ்சுப்பாங்க. அப்படி ஒரு 2 வருஷம் 3 வருஷம் அவங்க வந்துட்டு நல்லா லேர்ன் பண்ணிக்கிட்டோம், லைஃப்பை பற்றி நல்லா லேர்ன் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி வைங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் வந்துட்டு இப்போ நீங்கள் சமைக்கிறதுக்கு, கோலம் போடுறதுக்கு, வீட்டில் வேலை செய்யறதுக்கு சொல்லி கொடுக்குறோம்ல, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் எது எதுக்கெல்லாம் மாமனார் மாமியார் கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போகணும், என்ன மாதிரியெல்லாம் இருக்கணும், இதெல்லாமே சொல்லி கொடுங்க. ஏன் இதெல்லாம் யாரும் சொல்லி கொடுக்கறதில்ல? ஏன் நீ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போமா, லைஃப்னா அப்படிதான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போன்னு ஏன் சொல்லி தரீங்க? எத்தனை நாளைக்கு பொண்ணுங்களான நம்மளே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போவோம், ஏன் பசங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டாங்களா? அவங்கக்கிட்ட போய் நம்ம அடி வாங்கிக்கிட்டு டௌரி பிரச்சனைல நாம ஏன் கஷ்டப்படணும்? ஏன் லைஃப்னா ஒரு கல்யாணம் தான் நினைக்கிறீங்க? கல்யாணம் பண்ணாதான் வாழ முடியுமா? கல்யாணம் அப்படின்னா அதோட ஏன் நிறுத்திக்கிறீங்க? மூவ் ஆன் பண்ணி வாங்க. கண்டிப்பாக வந்துட்டு ஒரு லைஃப் செட் ஆகலை அப்படின்னா ஓகே, நம்ம பேட் லக் அப்படின்ட்டு வெளியில் வாங்க. வெளியில் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணுன்ட்டு அவசியமே இல்லை. வெளியில் வேலைக்கு போங்க, சந்தோஷமாக உங்கள் லைஃப்பை நீங்கள் சம்பாரித்து தனியாக வந்துட்டு நடத்துங்க. எவ்வளவோ இருக்குது லைஃப்பில் முன்னேறதுக்கு. ஹஸ்பண்டோட இருந்தால் மட்டும்தான் அப்படின்லாம் இல்லவே இல்லை. இதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம சொசைட்டி வந்துட்டு சப்போர்ட் பண்ணணும். ஒரு பொண்ணு ஒரு லைஃப்ல இருந்து வெளியே வந்துட்டா அவ மேலேயே குத்தம் போடாதீங்க. அவ சமைக்கிறதில்ல, அவ வீட்டில் எந்த வேலையும் செய்யறதில்ல, அவ அடங்கி போறதில்ல அப்படின்னு சொல்லி பொண்ணு மேலேயே எல்லாமே திணிக்காதீங்க. ஒரு லைஃப் பிடிக்கல அப்படின்னு ஒரு பொண்ணு வெளியில வந்தாங்க அப்படின்னா சரி ஓகேம்மா, உனக்கு பிடிக்கலையா, நீ வந்துட்டு தனியாக வாழு, நீ உனக்கு பிடிச்சதை செய், வேலைக்கு போ, இல்லையா வீட்டில் இரு, ஏதோ ஒன்று பண்ணு அப்படின்னு சொல்லி அவங்கள மோட்டிவேஷன் பண்ணுங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இனிமேல் இந்த மாதிரி எந்த ஒரு தப்புமே நடக்காதுன்னு நினைக்கிறேன். இதில் நான் என்ன பேசினேன் எதுன்னு எனக்கு தெரியலை, என்னோட மனசில் பட்டதை நான் பேசினேன். இந்த மாதிரி தப்பு தயவு செஞ்சு இனிமேல் எதுவுமே நடக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். பொண்ணுங்க நம்ம தான் தைரியமாக இருக்கணும். நம்ம இப்போ நீங்கள் போயிட்டீங்க, அப்பா அம்மாவை யார் பார்த்துப்பா, நம்ம போனால் அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறத நினச்சி பாருங்க. அந்த லைஃப் செட் ஆகலையா வந்துருங்க. கல்யாணம் தான் ஒரு வாழ்க்கையோட முடிவு. நமக்கு கல்யாணம் ஒழுங்காக அமையல, லைஃப் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது வாழ்க்கையில் கற்றுக்க வேண்டியது. அதனால் பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு உங்களுக்கு ஒரு லைஃப் பிடிக்கல அப்படின்னா மூவ் ஆன் பண்ணி வந்துருங்க. அதை விட்டுட்டு சூசைட் பண்ணுறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு முடிவே இல்லைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.